வழமை போலவே சதீஷ் காரை வேகமாக ஓட்டினான். என்னங்க, பையன் இருக்காங்க, இன்னைக்காவது வண்டியை மெதுவா ஓட்டக்கூடாதா? மனைவி மாயா கணவனை இன்றும் கடிந்து கொண்டாள். எப்ப பாரு வண்டி ஓட்டும்போது தொண தொணன்னுக்கிட்டு பேசாம வரப்போறியா இல்லையா? கான்ஃபரன்ஸ்க்கு டைம் ஆச்சு. ஆன் டைமுக்கு நாம அங்கே இருக்க வேண்டாமா? மனைவியை அதட்டிய சதீஷ் வண்டியின் வேகத்தை துரிதப்படுத்தினான். சாலை சிக்னல்களும் கடந்தன. ஆமா, என்னைய குறை சொல்லுங்க. வீட்டில் இருந்தே சொன்னேன் கொஞ்சம் நேரங்காலத்தோட கிளம்புவோம் என்று. எப்ப நான் சொன்ன பேச்சை கேட்டிருக்கீங்க? மறுபக்கம் திரும்பி பார்வையை சாலையில் செலுத்தினாள் மாயா. கண்ணாடியூடே காட்சிகளை ரசித்து நகைத்த வண்ணம் ஆங்கில நர்சரி ரைம்ஸுகளை வாய்விட்டு பாடிக்கொண்டே வந்தான் பாபு. பாபு மாயா சதீஷ் தம்பதிகளின் புத்திசாலி பையன். சதீஷ் வண்டியின் வேகத்தை குறைக்காமலே பாபுவை கேட்டான். என்ன ரைம் பாபு நீ பாடுற? நல்லா இருக்கே, டேடியும் கேட்கணும்ல, சத்தமா பாடு. Red light red light what do you say? I say stop stop right away. Yellow light. Babu தன் குரலை உயர்த்தி பாட, வாவ், ரோட் சிக்னல் பத்தின இந்த ரைம் நல்லா இருக்கே. ஆமாம் டாடி, நம்ம மிஸ் தான் இதை சொல்லி கொடுத்தாங்க என்றான் பாபு. பாபு, நாம எப்போதும் ரோட் சிக்னல்ஸை மதிக்க கற்றுக்கணும். அதோட வண்டியின் வேகத்தையும் சீராக வச்சுக்கணும். மீறினா ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குமாமே, நிறைய பேர் செத்து போவாங்களா டேடி? ஆச்சரியம் தொக்க கேட்டான் பாபு. ஆமாண்டா கண்ணா, நடக்க சான்சஸ் இருக்கு. என்ன அவசரமா இருந்தாலும் ரோட் ரூல்ஸை மீறவே கூடாது. இந்த வயசுல இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியே, நீ இப்பவே மனசாட்சியுள்ள ஆளாயிட்ட. Well done my boy. Satish பையனை தட்டி கொடுத்தான். டாடி, மனசாட்சினா என்ன டாடி? அது என்கிட்ட மட்டுமா இருக்கு? அது உங்ககிட்ட இல்லையா டாடி என்றான் அப்பாவியாய். ஒன்றும் புரியாத கணவன் மனைவி இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க, இல்லை டாடி, இப்போ நம்ம 2 சிக்னல் கிராஸ் பண்ணிட்டோம். ஆனா நீங்க ஒண்ணுல கூட ஸ்டாப் பண்ணலையே, ஸ்பீடா போறீங்களே டாடி, அதான் என்று வெகுளியாய் கூறிய பாபு திரும்பவும் ரெட் லைட் ரெட் லைட் முணுமுணுத்தவாறு கண்ணாடி வெளியே பார்வைகளை செலுத்தி ரசிக்கத் தொடங்கினான். மாயா தன் சிரிப்பை அடக்க மிகவும் சிரமப்பட்டாள். வண்டியின் எக்ஸலரேட்டை அமுத்தியிருந்த சதீஷின் கால் தன்னிச்சையாக தளர முள் தைத்த வலியோடு வண்டியை மெதுவாய் நகரவிட்டான்.